அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல கடகராசியை பத்தி வந்து பார்க்க போறோங்க. கடகராசிக்கு இப்போ அஷ்டமத்து சனி நடந்துன்னு இருக்கு. கடகராசிக்குள்ள என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு, என்னென்ன பாதங்கள் இருக்கு, இந்த கடகராசிக்கு அஷ்டமத்து சனி எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, எப்போ முடியும், ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் எப்பொழுது பாதிப்பு ஏற்படும், அஷ்டமத்து சனியோடைய பாதிப்பு ஏற்படும்ன்றதை நான் சொல்றேன். சரிங்களா? கடகராசிக்குள்ள புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ஆயில்யம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இருக்கு. மொத்தம் 9 பாதங்கள். புனர்பூசம் 1, பூசம் 4, ஆயில்யம் வந்து பாத்தீங்கன்னா 4. மொத்தம் 9 பாதங்கள் கடகராசிக்குள்ள இருக்கு. கடகராசிக்கு 2023 ஜனவரி மாசம் அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆச்சு. அஷ்டமத்துக்கு சனி முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா கண்டக சனி. 2020ல இருந்து உங்களுக்கு கண்டக சனி, 2023ல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி என்ன பண்ணோம்னு பாத்தீங்கன்னா, அஷ்டமத்து சனி ஃபர்ஸ்ட் எப்போ வரும்னு கேட்டீங்கன்னா 30 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும். 30 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும். அந்த 30 வருஷத்துல அஷ்டமத்து சனியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனிக்கும் அஷ்டமத்து சனிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆனா பலன் ஒண்ணுதான். அஷ்டமத்து சனி 2 வயசு குழந்தைய கூட பாதிக்கும், 10 வயசு குழந்தைய கூட பாதிக்கும், 20 வயசு குழந்தைய கூட பாதிக்கும், 30 வயசு நபரை பாதிக்கும், 50 வயசு நபரையும் பாதிக்கும், 70 வயசு நபரையும் பாதிக்கும். அஷ்டமத்து சனிக்கு அப்பேற்பட்ட பலன் இருக்கு. அஷ்டமத்து சனி 3 வருஷம் சொல்றோம்ல, அந்த 3 வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா கெடுபலன் நடக்குமான்னு கேட்டா கண்டிப்பா நடக்காது. அந்த 3 வருஷத்துல குறிப்பிட்டு ஒரு வருஷம் உங்களுக்கு மிகப்பெரிய கடுமையான ஒரு ஆண்டாக இருக்கும். அஷ்டமத்து சனியில என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா வயதுக்கு ஏத்த மாதிரி நடக்கும். ஒரு 30 வயசு நபருக்கு திருமணத்துல தாமதமாகும், திருமணம் தாமதமாகும், திருமணத்தில் சற்று பிரச்சனையாகும். ஒரு 25 வயது நபருக்கு வேலை கிடைப்பது மிகப்பெரிய சவாலாக இருக்கும். வேலை கிடைக்கிறது, எக்ஸாம்ல பாஸ் ஆகிறது, அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுவாங்க, இல்ல வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுவாங்க, அதெல்லாம் கிடைக்கிறது மிகப்பெரிய சவாலா இருக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு அஷ்டமத்து சனி வந்தா அந்த வேலையே ஒரு மிகப்பெரிய சவாலா மாறிடும். இப்போ நீங்க வேலை பண்ணிட்டே இருக்கிறீங்க, உங்களுக்கு அஷ்டமத்து சனி வருது. அந்த டைம்ல தான் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மோசமான பாஸ் வருவார், ஒரு மேனேஜர் வருவார், உங்களை போட்டு ரொம்ப வெறுப்பேத்துவார், உங்களுக்கு ரொம்ப ஒர்க் ஸ்பெஷல் கொடுப்பார், உங்களை நல்லா வேலை வாங்குவாரு, ஆனா சம்பளம் மட்டும் கொடுக்க மாட்டாரு, இன்க்ரிமெண்ட்டும் கொடுக்க மாட்டாரு. அந்த அளவுக்கு வந்து டார்கெட் பண்ணுவாங்க. ப்ராஜெக்ட்ல இருந்து வெளில எடுப்பாங்க, கஷ்டமான ப்ராஜெக்டை கொடுப்பாங்க, அறிமுகமே இல்லாத டிபார்ட்மெண்ட்ல தூக்கி போடுவாங்க. இந்த மாதிரி கூத்தெல்லாம் நடக்கும். பிஸ்னஸ் பண்ணின்னு இருக்கிறீங்க, பிஸ்னஸ்ல உங்களை யாரும் வந்து குடைச்சல் பண்ண முடியாது, யாரும் உங்களை அதிகாரம் பண்ண முடியாது. உங்களை எங்க அடிக்க முடியும்னா பணம் விஷயத்துல தான் அடிக்க முடியும். பிஸ்னஸ்ல இருந்தீங்கன்னா உங்க வியாபாரம் குறையும், பணம் நஷ்டமாகும், வியாபாரம் நஷ்டமாகும், இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். நான் எல்லாம் செட்டிலா இருக்கிறேன் சார், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா குழந்தை பிறக்கிறதுல கொஞ்சம் லேட் ஆகும்.
முக்கியமாக அஷ்டமத்து சனி என்ன பலனை செய்யும்னா, கூட இருக்கிற உறவினர்களுக்கு ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்படும். ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூஸ், ஏதாச்சும் பண பிரச்சனை. இந்த அஷ்டமத்து சனி அவங்களுக்கு மட்டும் கெடுபலனை செய்யாது, கூட இருக்கிறவங்களுக்கும். இப்ப பாத்தீங்கன்னா மனைவிக்கு அஷ்டமத்து சனினா அது கணவரை பாதிக்கும், கணவருக்கு அஷ்டமத்து சனினா அது மனைவியை பாதிக்கும், குழந்தைக்கு அஷ்டமத்து சனினா அது அப்பா அம்மாவை பாதிக்கும். இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து அஷ்டமத்து ஏழரை சனிக்கும் அஷ்டமத்து சனிக்கும் இதுதான் மேஜர் டிஃபரன்ஸ். கூட இருக்கிறவங்களே கொஞ்சம் பாதிக்கும். இப்போ உங்களுக்கு வந்து 20 வயசு பையன் இருக்கான், நீங்க 45 வயசு தொழில் பண்ண இருக்கீங்க. உங்களுக்கு தொழில நஷ்டமாகுதுன்னா உங்க பையனுடைய அஷ்டமத்து சனி உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அப்பேற்பட்ட ஒரு விஷயம் இருக்கு. பணம் மெயினா பண இழப்பு ஏற்படும், பொருளாதார நஷ்டம் ஏற்படும், தொழில பிரச்சனை ஏற்படும், இந்த குடும்பத்துல பிரச்சனை ஏற்படும். குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு ஒரு மனிதனுக்கு, அதுவும் இந்தியால பிறந்தவனுக்கு. ஏன்னா மனைவி இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்க, முக்கியமா சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்கிறாங்க, நெருங்கிய உறவினர்கள் இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி, மாமா மச்சான், அக்கா தங்கச்சி, இது மூலியமாலாம் அஷ்டமத்து சனியில வெளியே இருந்து பிரச்சனை வரும். ஐயா நான் போலீஸ் ஸ்டேஷன் வாசலையே மிதிச்சதில்லை அஷ்டமத்து சனியில. சில பேர் மிதிப்பாங்க, எல்லாரும் போய் மிதிக்க மாட்டாங்க. இப்போ நான் சொல்லின்னு இருக்கிற பலன் எல்லாருக்கும் நடக்காது. ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் நடக்கும். ஒருத்தருக்கு வேலையில மட்டும் பிரச்சனை இருக்கும், ஒருத்தருக்கு பணத்துல மட்டும் பிரச்சனை இருக்கும், ஒருத்தருக்கு ஏதாச்சும் பணம் இழப்பு ஏற்பட்டிருக்கும். குடுக்கல் வாங்கல்ல இது ஒரு மோசமான ஒரு டைமா இருக்கும். பணம் கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் வரவே வராது. பணம் வாங்குனீங்கன்னா உங்களால கொடுக்க முடியாது. வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா அங்க போய் மாட்டின்னு இருப்பீங்க, வர முடியாது. விசா பிரச்சனையாகும், பிஆர் பிரச்சனையாகும், அங்க வேலையில ஏதாச்சும் பிரச்சனையாகும், ஏதோ ஒரு மன அழுத்தம் சார். 3 வருஷம் அஷ்டமத்து சனி. இந்த 3 வருஷத்துல ஒரு வருஷம் கடுமையான ஒரு அமைப்பா இருக்கும். இது எப்போ கரெக்டா நடக்கும்னு சொல்லலாம்னா சொல்லலாம், தாராளமா சொல்லலாம். புனர்பூச 4ஆம் பாதத்துக்கு 2022-23 கடுமையான ஆண்டா இருந்தது. புனர்பூச 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக நீங்க புனர்பூச 4ஆம் பாதத்துல பிறந்திருந்தால் 2022 அல்லது 23 உங்களுக்கு சவாலான ஆண்டாக இருந்திருக்கும். இப்போ நீங்க பூச நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தால் போன வருஷம் ஜூலை மாசத்துல இருந்து 2023 ஜூலை மாசத்துல இருந்து அடுத்த வருஷம் 2025 ஆகஸ்ட் மாசத்துக்குள்ள, போன வருஷம் ஜூலைல இருந்து அடுத்த வருஷம் ஆகஸ்ட் மாசத்துக்குள்ள உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு காலகட்டம் கொஞ்சம் சவாலான காலகட்டமா இருக்கும். உங்களுக்கு பரீட்சை வைக்கிறாங்க, எக்ஸாம் வைக்கிறாங்க. இதை எப்படி நீங்க கிராஸ் பண்ணி வரேன்னு நான் பாக்குறேன்னு பரீட்சை வைக்கிறாங்க. யார் வைக்கிறா? நம்ம வந்து ஸ்கூல்ல எக்ஸாம் எழுதி நீங்க பார்த்திருப்பீங்க, காலேஜ்ல எக்ஸாம் எழுதி பார்த்திருப்பீங்க, கவர்மெண்ட்டே எக்ஸாம் வைப்பாங்க. வேலை வேணும்னா வந்து எக்ஸாம் எழுதுன்னுவாங்க, வெளிநாட்டுக்கு போனோம்னா வந்து எக்ஸாம் எழுதுன்னுவாங்க. ஆனா இது சனி பகவான் வைக்கிற எக்ஸாம், சனி பகவான் வைக்கிற பரீட்சை. சனி பகவான் கர்மகாரகன்.
சனி பகவானை பார்த்து எல்லாரும் பயப்படுறீங்க. சனி பகவானை பார்த்து எல்லாரும் போய் அவர் காலில் உழுறீங்க. சனி பகவான் நீங்க போய் என்னதான் காலில் விழுந்தாலும், என்னதான் அவர் பக்கத்திலேயே உக்காந்துன்னு இருந்தாலும், அவருக்கு என்ன டியூட்டியோ அதை கரெக்டா பண்ணுவார், மிஸ்ஸே பண்ண மாட்டார். அவருக்கு என்ன வேலையோ, அவருக்கு நீங்க போன சனி பகவானுக்கு கர்மகாரகன்னு ஒரு பெரிய பட்டம் இருக்கு. ஒரு மனிதனை வந்து மிகப்பெரிய ஆட்டி படைக்கிறது அவர் தான். கர்மாவை செயல்படுத்துவதும் அவர் தான். ஆயுள் காரகன், ஆயுளும் அவர் கையில தான் இருக்கு. டிசீஸ் காரகன், வியாதிகளுக்கும் அவர் தான் தலைவன். சனி பகவானுடைய உத்தரவு இல்லாம யாராலையும் ஹாஸ்பிட்டல் பக்கமே போக முடியாது. சனி பகவான் அனுப்புறதுல முக்கியமான ஒரு கிங்கா இருப்பார். கர்மகாரகன். போன ஜென்மத்துல நம்ம கண்டிப்பா ஏதாச்சும் பாவம் பண்ணியிருப்போம். எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துன்னு இருக்கிற எல்லாரும், பேசுற நானும் கண்டிப்பா பாவம் பண்ணாம இங்க வரவே மாட்டோம். ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்ல பண்ணியிருப்போம். ஏதாவது ஒரு குடும்பமா இருக்கும், யாருக்காச்சும் இருக்கும், பண பிரச்சனையா இருக்கும், நில பிரச்சனையா இருக்கும், ஏதோ ஒரு இடத்துல கர்மா. பெண் சம்பந்தமான முக்கியமாக மனிதர்கள் கர்மா பண்ற மொதல் டிபார்ட்மெண்ட் பெண் டிபார்ட்மெண்ட் இல்ல ஆண் டிபார்ட்மெண்ட். இந்த காமம் சம்பந்த இடத்துலதான் மனிதர்களுடைய பெரும்பாலான கர்மா அடங்கியே இருக்கு. அடுத்தது பணம். பணம் டிபார்ட்மெண்ட்ல இப்போ யாருக்கிட்டயாச்சும் போய் 5 லட்சம் வாங்கிட்டு ஏமாத்துறீங்க, ஏதோ வாங்கிட்டீங்க, உங்களால கொடுக்க முடியல, நீங்க ஏமாத்தல ஆனா கொடுக்க முடியல, அதெல்லாம் கர்மால வந்து சேர்ந்துரும். இன்னொருத்தருடைய நலத்தை போய் கேஸ் போட்டு வாங்கிட்டீங்க, ஏதோ ஒண்ணு சம்திங், ஏதோ ஒரு நம்ம வாழ்ற காலத்துல யாரையாச்சும் நம்ம கஷ்டப்படுத்திட்டோம்னா அதனுடைய பலனை சனி பகவான் நம்மளுக்கு கொடுப்பார். போன ஜென்மத்துல என்ன ஆச்சோ, எல்லாரும் கேக்குறாங்க, போன ஜென்மத்துல பண்ண பாவத்துக்கு இங்க எப்படி சார் கொடுக்கறது, என்ன சார் நியாயம்னு கேக்குறாங்க. அது என்ன நியாயம்னா, போன ஜென்மத்துல உங்க தலையெழுத்தை எழுதிட்டாங்க. இவர் வந்து இப்ப பிறக்கணும், இது படிக்கணும், இவ்வளவு சம்பாதிக்கணும், கல்யாணம் பண்ணணும், இத்தனை குழந்தை பெத்துக்கணும், இன்னைக்கு இறந்துடணும், எல்லாம் அவர் பிறக்கும் போதே அவருடைய இறப்புனாலையும் எழுதிட்டாங்க. ஸோ இதுல நடுவுல பூந்து சேஞ்சஸ் பண்ண முடியாது. இறப்புனாலேயே எழுதிட்டாங்க. பிறக்கும் போது அம்மா கரு உருவாகும் போதே இறக்குறனாலே எழுதிட்டாங்க. ஸோ இதுல நடுவுல வந்து சேஞ்சஸ்லாம் பண்ண முடியாது. நியாயம், நீதி, தர்மம்லாம் சொல்லி கொடுத்துட்டாங்க. ராமாயணம், மகாபாரதம், திருவள்ளுவர் எல்லாரும் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. கேட்டா கேளு, கேட்கலையா நீ என்ன வேணா பண்ணு.
அடுத்த ஜென்மத்துல நாங்க வந்து என்ன பண்ணுமோ நாங்க பண்ணுவோம். நீ பண்றது சாதாரண விஷயம். நீ 5 லட்சம் ஏமாத்தினா உன்கிட்ட அடுத்த ஜென்மத்துல நாங்க 50 லட்சம் போடுவோம். அப்படி அவங்க அப்படி வராங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க, அரசன் அன்றே கொல்லுவான். அரசன் வந்து இந்த ஜென்மத்திலேயே தண்டனை கொடுப்பான். போய் யாரையாச்சும் கொலை பண்ணிட்டா இந்த ஜென்மத்திலேயே 7 வருஷம் கடுங்கால தண்டனை கொடுத்துருவான். ஆனா தெய்வம் நின்று கொள்ளும். தெய்வம் நின்று கொள்ளும்ன்றதை எதுக்கு சொன்னாங்கன்னா, ஒரு ஜென்மம் பொறுத்திருந்து அடுத்த ஜென்மத்துல வச்சு செஞ்சு விட்டுருவாங்க. இதுதான் விஷயம். ஏன்னா இப்போ நீங்க இப்ப இருக்கிறீங்கல்ல, இப்போ இந்த வீடியோ பார்த்துன்னு இருக்கீங்களா, உங்களுடைய டோட்டல் தலையெழுத்து ஆல்ரெடி எழுதிட்டாங்க. நீங்க யாரை கல்யாணம் பண்ணணும், என்னைக்கு கல்யாணம் பண்ணணும், உங்களுக்கு என்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு, என்னைக்கு லாஸ்ட் நைட்டு, எல்லாத்தையும் எழுதிட்டாங்க. எத்தனை குழந்தை பிறக்கணும், அந்த குழந்தை யாரா வரணும், எல்லாத்தையும் எழுதிட்டாங்க. ரைட்டா? இதுல வந்து எந்த சேஞ்சஸ் பண்ண முடியாது. அதனாலதான் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க கிட்ட கூட நான் சொல்லுவேன், வீடியோலையும் சொல்லுவேன், பரிகாரங்கள் ஒரு அளவுக்கு தான் அதனுடைய வேலையை செய்யும். பரிகாரத்துக்கு கண்டிப்பா வேல்யூ இருக்கு, இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். டெஃபினட்டா வேல்யூ இருக்கு. அது ஒரு அளவுக்கு தான் செய்யும். நம்ம தலையெழுத்தை டோட்டலா மாத்திருமா? சத்தியமா மாத்தாது. நான் சூப்பரா செக் பண்ணிட்டேன். 17 வருஷமா அஸ்ட்ராலஜில இருக்கிறேன், எல்லாத்தையும் நானும் செக் பண்ணியிருக்கேன். அது எப்படி வேலை செய்யும், எந்த அளவுக்கு வேலை செய்யும்னு எனக்கு தெரியும். டோட்டலா ஒரு சம்பவத்தையே அப்படியே மாத்தி விட்டுறாதா? மாத்தி விடாது. பிரைவேட் வேலைக்கு போயின்னு இருக்கிறவரை அப்படியே கவர்மெண்ட் வேலைக்கு அனுப்பிச்சிடுமா? அனுப்பாது. பரிகாரம் அந்த மாதிரி செய்யாது. பெரிய பிரச்சனையா வருது, கொஞ்சம் கம்மி பண்ணும், அவ்வளவுதான். ரைட்டுங்களா? சோ சனி பகவான் கர்மகாரகன், அவரோட வேலையை அவர் செய்வார். அஷ்டமத்து சனிலையும் ஏழரை சனிலையும் போன ஜென்மத்துல நம்ம செய்த கர்மா. இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணால பிரச்சனை வருதா, பெண்ணால காதல் பிரச்சனை வருதா, அவமானம் வருதா, ஒரு ஏதோ ஒரு பெண்ணு, எத்தனையோ பேரோட வாழ்க்கையில இது நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் தப்பே பண்ணியிருக்க மாட்டார். இவர் என்ன கையை பிடிச்சி இழுத்துட்டாருங்க, இவர் என்ன லிஃப்ட்ல இது பண்ணிட்டாருங்க, அப்படி இப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணி வேலையை விட்டே வெளில அனுப்பும் அந்த பெண். இவர் அப்படியே ஷாக் ஆகி நிப்பாரு. நம்ம அந்த பொண்ணை எதுவுமே பண்ணலையே, இப்பேற்பட்ட அவமானத்தை நம்மளை கொடுத்துட்டாலேன்னா அது இப்ப பண்ண தப்பு கிடையாது, போன ஜென்மத்துல பண்ண தப்பு இப்போ நம்மளுக்கு தப்பே பண்ணாம தண்டனை கொடுக்குறாங்க. இதுதான் விஷயம். ஏதோ ஒரு பெண்ணால அவமானம் வருதா, பெண் விஷயத்துல நம்ம பிரச்சனை பண்ணியிருக்கோம்னு அர்த்தம், பாவம் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். பணம் விஷயம், பணம் நம்ம கிட்ட எவனா புடின்னு போறானா, நம்ம வீட்டுல புகுந்து ஏதோ ஒரு திருடன் வந்து எடுத்துட்டு போயிடுறானா, நம்ம ஏதோ யாருதையோ எடுத்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். இப்படி நான் சொல்லல, சாஸ்திரங்கள் சொல்லுது. நான் சொல்லல, சாஸ்திரங்கள் தான் இதை தான் சொல்லுது. நம்ம வந்து எதுக்கு நம்ம அவஸ்தைப்படுறோமோ அந்த டிபார்ட்மெண்ட்ல நம்ம தப்பு பண்ணியிருக்கோம்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. சாஸ்திரம் இப்போ நீங்க அஷ்டமத்து சனியில கஷ்டப்படுறீங்கல்ல, அதையும் சாஸ்திரம் சொல்லிச்சுல்ல, அது உண்மையா இருக்குது இல்ல, இது மட்டும் எப்படி பொய்யா இருக்கும்?
நீங்களே யோசிச்சு பாருங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து பூச நட்சத்திரத்துக்கு 2023 ஜூலை மாசத்துல இருந்து 25 ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் கொஞ்சம் சவாலான காலகட்டமா இருக்கும். இதுல சில பேருக்கு 6 மாசம் சவாலான காலகட்டமா இருக்கும், இல்லைன்னா ஒரு வருஷம் சவாலான காலகட்டமா இருக்கும், இல்லை நான் சொன்ன அந்த முழு அளவே வந்து பாத்தீங்கன்னா சவாலான காலகட்டமா இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு இன்னும் அவங்க மெயின் டிபார்ட்மெண்ட்டுக்கே போல. அவங்க வந்து இந்த வருஷம் ஜூலை மாசம் தான் உள்ள போறாங்க. அப்பதான் அவங்களுக்கு அஷ்டமத்து சனியோட முழு பலனே ஸ்டார்ட் ஆகுது. இந்த வருஷம் ஜூலை மாசத்துக்குள்ள போயிட்டு அடுத்த 2026 மார்ச் மாசம் தான் அவங்களுக்கு அந்த அஷ்டமத்து சனி தாக்கமே முடியுது. இந்த வருஷம் 2024 ஜூலை மாசத்துக்கு தான் அபிஷியலா அஷ்டமத்து சனியே ஸ்டார்ட் ஆகுது. அது வந்து 2026 மார்ச் மாசம் வரைக்கும் இருக்கு. இப்போ நான் ஒரு கால அளவெல்லாம் சொன்னேன் பாத்தீங்களா, புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம், இது மாறுபடலாம். எப்படி சார் இது மாறுபடும்னு கேட்டீங்கன்னா, நீங்க பிறக்கும் போது ஒரு டைம் சொல்றீங்கல்ல, அதை வச்சுதான் நம்ம பூச நட்சத்திரம் ஆயில நட்சத்திரம்னு போடுறோம். அந்த நர்ஸு ஒரு 4 நிமிஷம் முன்னாடி போட்டான்னு வைங்களேன், இல்ல 4 நிமிஷம் பின்னாடி போட்டான்னு வைங்களேன், உங்க வாழ்க்கையில நடக்கிற பலன் 4 மாசம் வேரியேஷன் காட்டும். 4 மாசத்துல இருந்து 6 மாசம் வேரியேஷன் காட்டும். சரிங்களா? ஒன்றும் கிடையாது. என்னுடைய குழந்தை பிறக்கும் போதே குழந்தை பிறந்துச்சுன்னு ஒருத்தர் வந்து சொல்றாரு. அவர் சொன்ன டைம் நான் நோட் பண்ணிக்கிட்டேன். ஆனா அவர் சொன்ன பிறகு சொன்ன டைமை தாண்டி 5 நிமிஷம் கழிச்சு நர்ஸு எனக்கு டைம் கொடுக்குறா. ஒருத்தர் வெளில வந்து குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லிட்டாரு, அந்த டைமை நான் உடனே நோட் பண்ணிட்டேன். அந்த டைமே 1 நிமிஷம் முன்னாடி நான் நோட் பண்ணிட்டேன். நர்ஸு எனக்கு கொடுக்குற டைம் 5 நிமிஷம் லேட்டா தரா. அஸ்ட்ராலஜருக்கே இந்த மாதிரி பண்றாங்க, ரைட்டுங்களா? 5 நிமிஷம் லேட்டா, அவரு என்கிட்ட சொன்ன டைமை விட 5 நிமிஷம் லேட்டா தரா. அப்பனா என்ன அர்த்தம்? 6 நிமிஷம் வேரியேஷன் காட்டுது. அப்ப அந்த 6 நிமிஷம் வேரியேஷன்ல உங்களுக்கு நான் சொன்ன பீரியடை 6 மாறி கூட நடக்கும். சரிங்களா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அஷ்டமத்து சனியில இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுல தாமதமாகுது, இல்ல திருமணத்துல தாமதமாகுது, குழந்தை பிறக்கிறதுல தாமதமாகுது, இல்ல பிசினஸ்ல ஒரு பிரச்சனை வருதுன்னா நீங்க எதுவுமே பண்ணக்கூடாது. சைலண்டா இப்போ வேலை கிடைக்கிறதுல தாமதமாகுதா, வேலை தேடிக்கிட்டே இருங்க, உங்க நாலேஜை வளர்த்துக்கிட்டே இருங்க. திருமணம் வந்து தாமதமாகுதா, தேடிக்கிட்டே இருங்க. உங்க எக்ஸ்பெக்டேஷனை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு தேடிட்டே இருங்க, கிடைச்சிரும். நல்ல நேரம் ஒரு நாள் முடிஞ்சு கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி கெட்ட நேரமும் ஒரு நாள் முடிஞ்சு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகும். கரெக்டா? அஷ்டமத்து சனி முடிஞ்ச பிறகு அந்த ராசிக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். சனி பகவான் போட்டு அடி அடி அடின்னு அடிச்சுட்டு துணியை துவைக்கிற மாதிரி துவைச்சு காய வச்சுட்டு அந்த காஞ்ச துணியை அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரெஷ்ஷா போட்டுக்கலாம்.
ரைட்டுங்களா? அந்த மாதிரி அவர் அடி அடின்னு அடிச்சுட்டு போகும்போது மிகப்பெரிய நற்பலனை செஞ்சுட்டு போவார். சனி போல் கொடுப்பார் இல்லை, சனி போல் கெடுப்பார் இல்லை. இப்போ வந்து கெடுத்துன்னு இருக்காரு, ஃபியூச்சர்ல கொடுப்பாரு. முன்ன ஒருத்தரை கெடுத்தாரு, அவங்கள போய் கேளுங்க, மிதுன ராசியை போய் கேளுங்க. முன்னாடி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா போய் கெடுத்தாரு, இப்போ அவங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்கள போய் கேளுங்க, சொல்லுவாங்க, கதை கதையா சொல்லுவாங்க. ரைட்டா? ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி போய் ரிஷப ராசியை கேளுங்க, கதை கதையா சொல்லுவாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போய் மேஷ ராசியை கேளுங்க, அவங்க ஒரு கதை கதையா சொல்லுவாங்க. இந்த மாதிரி இப்போ உங்களுக்கு பேட் டைம்ல இருக்கிறீங்க, குட் டைம் வந்துடும். சரிங்களா? அதனாலதான் நான் கூட குரு பயிற்சி வீடியோ போட்டேன். இந்த குரு பயிற்சி கூட பாத்தீங்கன்னா சரியா வேலை செய்யாது. ஏன்னா சனி பகவான் கர்மகாரகன், கர்மகாரகன் வந்து அஷ்டமத்தை சனியை செயல்படுத்தும் போது எந்த பயிற்சியும் வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யாது. சரிங்களா? ஏன் தசாபுக்தியே வேலை செய்யாது. அவங்க அவங்களுடைய ஸ்ட்ரென்த், ஜாதகத்தோடைய வலுவுக்கு ஏற்ற மாதிரி அஷ்டமத்து சனியோடைய கெடுபலன் இருக்கும். சில பேருக்கு வேலையில மட்டும் பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு குழந்தை லேட் ஆகுறதுல மட்டும் பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு திருமணம் தாமதமாகிறது மட்டும் பிரச்சனையா இருக்கும், சில பேருக்கு கொஞ்சமா லாஸ் ஆகும், ஒரு 2 லட்சம் 3 லட்சம் லாஸ் ஆகும், சில பேருக்கு 1000 கோடி கணக்குல லாஸ் ஆகும். ரைட்டுங்களா? ரிலையன்ஸ் ஓனர் அம்பானிக்கு ஏழரை சனி, தனுசு ராசிக்கு ஏழரை சனி நடக்கும்போது அவருக்கு காசு பற்றாக்குறை வந்து அவருடைய ஷேர் பெருமளவு வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு வித்தாரு. இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? அது ஆயிருக்கு, ஒரு 5 வருஷம் ஆயிருக்கும். அவருக்கு பணப்பிரச்சனை ஏற்பட்டு, யாருக்கு? ரிலையன்ஸுக்கு பணப்பிரச்சனை ஏற்பட்டு அவரோட ஜியோ அந்த போன், அந்த ஜியோவுடைய ஷேர் விற்கிறாரு. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்களுக்கே இந்த மாதிரி அஷ்டம ஏழரை சனி வரும்போது, அஷ்டமத்து சனி வரும்போது இந்த மாதிரி லாஸ் ஆகும். ரைட்டுங்களா? இந்த மாதிரி எல்லாம் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும், ரெக்கவரி ஆயிடும். இந்த அஷ்டமத்து சனி முடிஞ்ச பிறகு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். இந்த டைம்ல நீங்க எதுவுமே பண்ணக்கூடாது, சைலண்டா உங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு போனோம். அவரு என்னென்ன என்னென்ன பலன் நடக்குதோ, இப்போ நல்ல பலன் நடக்கும்போது அழகா சிரிச்சுக்கிட்டே வாங்கிக்கிறோம்ல. இப்போ நீங்க ஒரு கார் வாங்கும் போது ஷோரூம்ல கார் சாவி உங்க கையில கொடுக்கும் போது ஐயா எனக்கு வேணான்னு நான் சொல்றோம், வாங்கிக்கிறோம்ல. ஒரு நிலம் வாங்கும் போது ஐயா எனக்கு இந்த நிலம் வாங்குறதுக்கெல்லாம் தகுதியே இல்லை, எனக்கு வேணான்னு நான் சொல்றோம். ஒரு வீடு கட்டும் போது ஐயோ எனக்கு எதுக்கு வீடு, நான் ஏதோ குடிசை வீட்லயே தங்கிக்கிறேன் நான் சொல்லுவீங்க. இல்ல இல்ல, நல்லது கொடுக்கும் போது வாங்கிக்கிறோம்ல. எக்ஸாம்ல 90 மார்க் போடும் போது பல்ல இழிச்சுக்கிட்டே சந்தோஷமா அதை வாங்கிக்கிறோம்ல. ஆனா நம்மளுக்கு கெட்டது நடந்தா மட்டும் அதை நம்மளுக்கு வாங்குறதுக்கு அக்செப்ட் பண்ண முடியாது, வாங்கி தான் ஆகணும். இப்போ நம்ம கிட்ட கெட்டது வேணுமா வேணாமான்லாம் கேட்கல, கெட்டதை கொடுத்துருவாங்க. நம்ம கிட்ட பர்மிஷன்லாம் கேட்டுன்னு இருக்க மாட்டாங்க, கொடுத்துருவாங்க. அதை வந்து செயலும் படுத்துவாங்க. அதை நம்ம அழகா வாங்கிக்கணும். அழகா வாங்கிட்டு அதுல என்ன ஒரே ஒரு அருமையான சந்தோஷம்னா, நம்ம அந்த கர்மாவை மைனஸ் பண்றோம். இதுதான் பெரிய விஷயம். அஷ்டமத்து சனி ஏழரை சனியோடைய பெரிய தத்துவமே தான். அவர் முடியும் போது அந்த ஏஜில் இருக்கிற முக்காவாசி கர்மாவை அவர் எடுத்துருவார். அதுதான் பெரிய விஷயம். உங்க கையில இருந்து ஒரு 5 லட்சம் லாஸ் ஆகுதா, பிசினஸ் லாஸ் ஆகுதா, ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்றீங்களா, ஏதோ ஒரு அவமானம், வம்பு வழக்கு ஏதோ ஒன்று ஃபேஸ் பண்றீங்களா, அந்த இடத்துல அந்த கர்மாவை நீங்க மைனஸ் பண்றீங்க. அந்த உங்க மனசு கஷ்டப்பட்டு பணம் இழந்து ஏதோ ஒரு பிரச்சனையை அந்த கர்மாவை அந்த இதை வந்து நீங்க மைனஸ் பண்றீங்க. அதுதான் பெரிய விஷயம். காலையில எழுந்து பாத்ரூமே போவாம நம்மளை போய் வேலை செய்ய முடியுமா? சாப்பிட முடியுமா? நம்மளுடைய ரொட்டீனை பண்ண முடியுமா? முடியாதுல்ல. அதை விட மோசமானது கர்மா. கர்மாவை அப்பப்போ எடுத்துடணும். நான் 2 நாள் கழிச்சு எடுக்கிறேன்லாம் சொல்ல முடியாது, ரைட்டா? அப்பப்போ அதை தான் அவங்க கரெக்டா 30 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஏழரை சனி, இன்னொரு வாட்டி 15 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஏழரை சனி, கேப் விட்டு திருப்பி அஷ்டமத்து சனி, திருப்பி ஏழரை சனி, திருப்பி கேப் விட்டு அஷ்டமத்து சனி. 15 வருஷத்துக்கு அவங்களுக்கே தெரியுது, நீ கர்மாவை சேர்த்துனே இருப்ப, நான் வந்து எடுத்துடுறேன். அந்த மாதிரி 15 வருஷத்துக்கு நம்ம கர்மாவை ஏழரை சனி ஒரு வாட்டி வந்து 7.5 வருஷம் கர்மாவை எடுக்கிறாங்க. இன்னொரு அஷ்டமத்து சனி வந்து அது ஒரு கர்மாவை வந்து எடுக்குது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணி இந்த காலகட்டத்தை தள்ளுறதுக்கு பார்க்கணும். இப்ப கடகராசிக்கு ஒரு குட் நியூஸ் என்னன்னா, நீங்க அஷ்டமத்து சனியில 1.5 வருஷம் கிராஸ் பண்ணி வந்துட்டீங்க. இதுதான் உங்களுக்கு குட் நியூஸ். இன்னொரு குட் நியூஸ் என்னன்னா, இன்னும் 1.5 வருஷத்துல அஷ்டமத்து சனி முடிய போகுது. அது ரெண்டாவது குட் நியூஸ். ரைட்டுங்களா? இப்படிதான் நம்ம வாழ்க்கையை ஓட்டி ஆகணும், வேற வழி இல்லை. சரிங்களா? அஷ்டமத்து சனியை பத்தி பார்த்துருக்கோம், கடகராசிக்கு வந்து பார்த்துருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.